இருப்பதாக இப்போது அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது மற்றும் சர்வதேச செய்திகளின் பிரகாரம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேலினுடைய ஹைஃபா துறைமுகத்திலே நங்கூரமிடப்பட்டிருந்த ஒரு கப்பல் மீது ஹவுதிகள் தாக்குதலை நடாத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே ஹவுதிகள் ஹைஃபா துறைமுகத்திலே நங்கூரமிடப்பட்டிருந்த ஒரு கப்பலுக்கு ஹாத்திம் 2 ரக ஏவுகணை மூலமான அல்லது அதனோடு இணைந்த ஒரு ஏவுகணை மூலமான தாக்குதலாகத்தான் இதனை நடாத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டது MSC மன்சானில்லோ என்ற போர்த்துகலுக்கு சொந்தமான தேசிய கொடியை தாங்கிய கொள்கலன் தாங்கி கப்பல் என்று அறியப்படுகிறது. நேரடி தாக்குதலாக இது இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக அரபுக்கடலிலே இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு கப்பல் தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டதனை தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு தாக்குதலாக இதனை கருதக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையிலே ஹவுதிகள் சில தினங்களுக்கு முன்னர் அவர்களுடைய மிக முக்கியமாக முதல் தடவையாக அவர்களுடைய அதாவது ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை ஒன்றை பரீட்சார்த்தித்ததனை தொடர்ந்து வெளியிட்ட காணொளி வெளிவந்ததனை தொடர்ந்து இடம்பெறுகின்ற தாக்குதலாக இதனை கருதக்கூடியதாக இருக்கிறது. சேத விவரங்கள் தொடர்பிலே பாரியளவு தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை என்றாலும் கூட ஹைஃபா துறைமுகத்தின் மீது பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவ்வப்போது தாக்குதல்கள் நடாத்தப்பட்டிருந்தன. இப்போது அதில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு கப்பல் நங்கூரமிடப்பட்டிருந்த நிலையில் தான் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. ஹைஃபா துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பல் மீதான தாக்குதல் என்பது சொல்கின்ற பாடம் ஒரு புறம் இருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகள் இந்த தாக்குதல் எதுவும் இடம்பெறவில்லை என்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஹைஃபா துறைமுகத்திலே நங்கூரமிடப்பட்டிருந்த எந்த ஒரு கப்பல் மீதும் தாக்குதல் நடாத்தப்படவில்லை அல்லது ஹைஃபா துறைமுகத்திலே எந்த விதமான தாக்குதல் சம்பவங்களும் இடம்பெறவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது ஹவுதிகள் 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து அவர்கள் செங்கடல் கடல் மார்க்கமான கடல் வழியிலே வந்து செல்கின்ற இஸ்ரேலுக்கு சொந்தமான மற்றும் அமெரிக்க பிரித்தானியாவுடன் தொடர்புகளை பேணுகின்ற கப்பல்கள் இவற்றின் மீது தாக்குதலை நடாத்தி இருந்தார்கள். குறிப்பாக இஸ்ரேல் துறைமுகத்துக்கு செல்கின்ற கப்பல்களாக இருக்கின்றன, அவற்றின் மீது தாக்குதல் நடாத்தி இருந்தார்கள். இது பல்வேறுபட்ட அதிர்வலைகளை சர்வதேச கடல் வணிக மார்க்கத்தில் ஏற்படுத்தி விட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்கா பிரித்தானியா ஒன்றிணைந்த நடவடிக்கைகள் மூலம் அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சித்தார்கள். என்ற போதிலும் எதிலுமே தோல்விதான் எஞ்சியிருந்தன. ஹவுதிகளை கட்டுப்படுத்த இயலவில்லை. அதற்கு மாறாக கதிர் போன்ற ஏவுகணைகள், அதே போல ஈரானினுடைய ஆதரவு அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஹவுதிகள் ஆளில்லா நீர்மூழ்கி ட்ரான்கள் மற்றும் வான்வழி ட்ரான்கள், ஏவுகணைகள், இப்படி பல்வேறுபட்ட புதிய நவீன ஆயுதங்களை கொண்டு அவர்கள் தாக்குதலை நடாத்தியிருந்தார்கள். இவர்கள் அனைத்துமே இடம்பெற்றது கடல் மார்க்கமாக. ஆனால் அண்மை காலத்திலே அவர்கள் நில மார்க்கமான, தரைவழி மார்க்கமான, அதாவது ஆகாய மார்க்கத்தின் மூலமான தாக்குதல்களையும் அவ்வப்போது இஸ்ரேலினுடைய நிலைகள் மீது நடாத்தியிருந்தார்கள். லெபனான் மீதும் இஸ்ரேல் மீதும் இப்போது ஒரு பார்வை வித்தியாசமாக சர்வதேச அளவிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே இப்போது ஹவுதிகளினுடைய இந்த ஒன்றிணைந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலுக்கு சொல்கின்ற விடயங்கள் என்னவென்றால், நீங்கள் கடல் வழி மார்க்கமாக வருகின்ற கப்பல்கள் மட்டுமல்ல தாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், நங்கூரமிட்டிருக்கின்ற கப்பல்கள் அது எங்கிருந்தாலும் அவற்றையும் தாக்குவதற்கான வல்லமை எங்களிடம் இருக்கிறது என்பதை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஹைஃபா துறைமுகம் போன்ற முக்கிய இலக்குகள், அவற்றில் நங்கூரமிடப்பட்டுள்ள கப்பல்கள், ஹைஃபா துறைமுகம் அல்லது அதனுடைய நங்கூரமிடப்பட்டுள்ள கப்பல்கள் மட்டுமல்ல, எந்த ஒரு இலக்காக இருந்தாலும் எளிதிலே தாக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது என்பதனை தான் அவர்கள் இதன் மூலமே குறிப்பிடுகிறார்கள். ஆகவே இப்போதைய அந்த ஹைஃபா துறைமுகத்தினுடைய நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பல் மீதான தாக்குதலை தொடர்ந்து அவர்கள் மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயத்தினையும் குறிப்பிடுகிறார்கள். அதாவது எங்களிடம் இருக்கக்கூடிய அதாவது புதிய ரக ஏவுகணையை இதோ உங்களுக்கு காண்பிக்கிறோம் என்று பரீட்சார்த்தம் செய்து காணொளி வெளியிடப்பட்டதனை தொடர்ந்து இந்த தாக்குதல் நடாத்தப்படுகிறது என்றால் இது இஸ்ரேலுக்கு பாரி ஒரு சிந்திக்க தூண்டுகின்ற ஒரு விடயமாகத்தான் எங்களால் கருதக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஒன்றிணைந்த இராணுவ நடவடிக்கை, அதாவது ஈராக்கில் இருக்கக்கூடிய புரட்சிகர விடுதலை முன்னணியினுடைய படையினுடைய ஒன்றிணைவு இதில் இருக்கிறது. ஆகவே இது இருமுனை தாக்குதல் என்று கூட கருதலாம். ஆகவே இந்த அனைத்து தாக்குதல்களிலுமே கண்டிப்பாக ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கும். என்றால் நேரடி தாக்குதல் கப்பலை தாக்கி இருக்கிறது. அதுவும் அந்த கப்பலினுடைய சேத விவரங்களோ அல்லது அந்த கப்பலினுடைய இதர பாதிப்புகள் குறித்தோ தகவல்களை நேரடியாக பெற முடியாது. காரணம் அது இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டு பகுதி, அவர்கள் எப்போதுமே சொல்ல மாட்டார்கள். ஆகவே இப்போது கூட அதே ஒரு விடயத்தை தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் அப்படி ஒரு தாக்குதல் நடைபெறவில்லை என்று. என்ற போதிலும் தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்று ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்பான தகவல்கள் மற்றும் மேலதிக தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறோம்.